ஜும்மா பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு பணிவான வேண்டுகோள். நோயாளி வயசாளி இவங்களுக்கு ஒரு சங்கடம் இருக்கு. அது இல்லாம வாலிபர்கள் பின்னால் இருக்கக்கூடிய முன்னால வாங்க, வாலிபர்கள் சாயவானம் முன்னால வாங்க, இடத்த பூர்த்தி செய்யுங்க. பின்னால் இருக்கக்கூடியவங்க முன்னால் இடத்த பூர்த்தி செய்யுங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க. நோயாளி வயசாளி அவங்கள தவிர வேற யாரும் சாயவானம் முன்னால வாங்க, எல்லா ரகமும் செய்யணுண்டு. ஒரு சுன்னத்தை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை ஹயாத்தாக்கினா ஒரு ஃபர்லுடைய நன்மை, அந்த நோக்கத்தோட முன்னால வாங்க. எங்கேயும் சபையில நாங்க பின்னால இருக்க கூடாது, ஏந்திய அளவு முன்னால இருக்க பார்க்கணும். ஹதீஸுடைய கருத்தும் அப்படித்தான். அல்லாட மஸ்ஜிதில் எவ்வளோ நெருக்கமாக இருப்போமோ அல்லாஹ் அவனின் பக்கம் நெருக்கமாக வைத்துக் கொள்வான். எவ்வளோ பின்னுக்கால இருந்து பொடுபோக்குத்தனமா ஏதோ தேவைக்கு தெண்டைக்கு வந்து சும்மா இருந்துட்டு போனா ரப்பும் மனிதர்களுடைய தேவைகளுக்கு அவ்வாறு தான் வைப்பான். அல்லாட மஸ்ஜித் அல்லாட மாளிகைக்கு வந்து நெருக்கத்தோட ஆசையோட ஆர்வத்தோட இருந்தா அல்லாஹ் இறக்கப்படுவானா. ஏண்ட அடியான் ஏண்ட அடியான் என்னைய பத்தி பேசக்கொள்ள முன்னால வந்து நிக்கிறான். இந்த அடியாண்ட தேவை என்ன இருக்கோ அல்லாஹ் அதை நிறைவேற்றுவான். இதுக்கு பின்னாலேயாவ ஒவ்வொரு ஜும்மாக்களை நீயத்து வச்சுக்கோங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னாவை ஹயாத்தாக்குற இந்த நீயத்தோட இருக்கக்கூடியவர் நோயாளி வயசாளியை தவிர வேறு யாரும் சாயவானம். குறிப்பிட்ட நேரம் ஜும்மாவுடைய நேரம் பிரயோசனம், ரமலானுடைய காலம், இபாதத்துடைய காலம். நாங்க ஜும்மா முடிஞ்ச அவசரமா போயிட்டு சாப்பிட இயலாது, நோன்பு பிடிச்சிருக்கிறோம். ஏந்திய அளவு இருக்கக்கூடிய நேரத்துல மஸ்ஜிதுல எங்களோட இபாதத்தோட இருக்கக்கூடிய பாக்கியத்தெல்லாம் அனைவருக்கும் நசீபாக்கணும். அன்பாந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, இந்த மாதம் ரமலானுடைய மாதம். எங்களை எல்லாத்துக்கும் தெரியும். ரமலானுடைய மாதம்னு சொன்னா அதற்கு முன்னால ரெண்டு மாதங்கள், ரஜபுடைய மாதமும் ஷாபானுடைய மாதமும். அந்த ரெண்டு மாதத்திலையும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை விசேஷமாக கேட்டு வந்தாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அந்த ரெண்டு மாதத்திலையும் அல்லாஹ் பரக்கத்தை கேட்டுட்டு அல்லாஹ் கிட்ட ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சு கொள்றதுக்கு பாக்கியத்தை கேட்டாங்க. இந்த ஹதீஸுக்கு முஹத்திஸீன்கள் விளக்கம் எழுதுறாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானுடைய மாதத்துல கூட ஆயுள் நீடிப்பதை விரும்பினாங்க. தந்த ஆயுள் நீடிக்கணும், அது எது வரைக்கும் ரமலானை அடைஞ்சு கொள்றதுக்கு. அப்ப அதன் மூலமாக விளங்க வருது, யாரெல்லாம் எனக்கு ரமலான்ட பாக்கியத்தை நசீபாக்கிறேன், அடைஞ்சு கொள்ள, அந்த பாக்கியத்தை எற்றுக்கொள்ள வச்சிரு. ஏன் அந்த துவாவை கேட்டாங்கண்டா, இபாதத்துக்குரிய மாதம்.
ரஜபுடைய மாதத்துல மரத்தை நாட்டி, ஷஅபானுடைய நாட மாதத்துல தண்ணீரை ஊற்றி அதை வளர்த்து ரமலானுடைய மாதத்துல அறுவடை செய்யறது. அப்ப நாங்க அறுவடை செய்யற காலத்திலையும் தூங்கி கொண்டு ஏதோ பொடுபோக்கா சும்மா இருந்தா லாபம் இல்லை, நஷ்டம் இல்லை, சும்மா ஏதோ கழிச்சது மாதிரி. நல்லா பாதுகாக்கணும். முக்கியமான ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கு. ஹஸரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செஞ்சாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. மூணு விடயம், அதுல குறிப்பாக ஒரு விடயம், ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சி யாரு தண்ட பாவத்துக்கு தௌபா செய்யலையோ, பாவ மன்னிப்பு கேட்கலையோ, நாசம் உண்டாகுவதாக. எனக்கு இந்த நாசம் உண்டாகுவதாகண்டா எங்களே விளங்காது. எங்கட பாஷையில கொஞ்சம் ஓப்பனா நாங்க அதை சொல்லணும், அப்பதான் எங்களை விளங்கும். நாசமா போட்டுன்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? ரமலானுடைய மாசத்தை அடைஞ்சி யாரு தண்ட பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யல, தௌபா செய்யல, பாவ மன்னிப்பு கேட்காம ரமலானுடைய மாசத்தை கழிக்கிறாரோ இவர் நாசம் உண்டாவதாக, நாசமா போட்டு நிற்கிறாங்க. ஆமீன் சொன்னது யாரு? ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக. அல்லாஹ் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படைக்கவில்லை என்றால் அந்த வானத்தை படைத்திருக்க மாட்டான், பூமியை படைத்திருக்க மாட்டான், சூரியனை படைத்திருக்க மாட்டான், சந்திரனை படைத்திருக்க மாட்டான். அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌபாவுடைய பாக்கியத்தை நசீபாக்கணும். ரமலான்ற காலம் பிரயோசனமான காலம், பெருமதியான காலம். நாங்க மிக குறிப்பாக விளங்கிக் கொள்ளணும் ஒரு சந்தர்ப்பம் என்ன தெரியுமா? இந்த வருஷம் அல்லாஹ் ரமலானுடைய மாசத்தை எங்களுக்கு தந்திருக்கிறானே, அல்லாஹ் இறக்கப்பட்டு தந்திருக்கிறான். அடுத்த வருஷம் உத்தரவாதம் கிடையாது, வரண்டி கிடையாது. சென்ற வருஷம் எங்களோட நோன்பு பிடிச்சவங்க, இஃப்தார் செஞ்சவங்க மண்ணறையில இருக்கிறாங்க. அது வயசாலியா இருக்கட்டும், வாலிபர்களா இருக்கட்டும், சிறியவர்களா இருக்கட்டும். சென்ற வருடம் எங்களோட நோன்பு பிடித்து இஃப்தார் செஞ்சவர் இந்த வருடம் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அவர்களுடைய மண்ணறையை பொன்னறையாக மாற்ற வேண்டும். அடுத்த வருடம் எங்களுடைய வாழ்க்கை உலகத்தில் இருப்போமா மண்ணறையில் இருப்போமான்னு யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. அதற்காக வேண்டி கிடைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ரமலானுடைய காலம் மிக முக்கியமாக நன்மையை அறுவடை செஞ்சு கொள்ளணும். முதலாவது மாணிக்கல் வியாபாரி, அவருக்கு தான் அந்த கல்லை பத்தி தெரியும். ஜெம் அவர்கிட்ட கொண்டு போயிட்டு கலர் ஒவ்வொரு கலர்ல கொண்டு போய் கேட்டா அவர் பார்த்துட்டு வெளியே சொல்லுவாரு. சும்மா உள்ளவங்களும் படாது சோப்பு கலர்னா. அதே நேரத்துல பிளொக்கல் அடிக்கிற ஒருத்தர்கிட்ட மாணிக்கல்லை காட்டினா அவருக்கு படாது.
புளொக்கல்லுக்கும் மாணிக்கலுக்கும் எவ்வளவு ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கு. மாணிக்கல் பெருமதி, டிஷ்யூ தாள சுத்தி அதை பத்திரமாக கவனமாக வச்சுக்கொள்வார். புளொக்கல் இருக்குதானே, அது அந்த இடத்துல மழை பெஞ்சாலும் சரி, வெயில் விழுந்தாலும் சரி, நாய்கள் வந்து யூரின் அடிச்சுட்டு போனாலும் சரி, என்னத்தை செஞ்சாலும் அது அப்படித்தான் இருக்கும். ஏன் அதுக்கு ஒரு விலை தான் இருக்கு, அது பெருமதி இல்லை. மாணிக்கல்ன்றது ரொம்ப பொறுமதி, அதுல விலை தெரியும், அதுல வெலு தெரியும் எங்களுக்கு, அதனால ஸ்டாக்ல வச்சிருப்பாரு. இத மாதிரி நாங்க ஒவ்வொருத்தரும் நன்மைகளோட பெருமதியை விளங்கணும். ரமலான்னு சும்மா நோம்ப கழிச்சிடப்படாது. இந்த பிளொக்கல் கருங்கல் மாதிரி நாங்க இருந்துட்டு போகப்படாது. வெயில் அடிக்குது, காரமா இருக்கு, சரியான கஷ்டமா இருக்கு, நோம்புல ஏதோ கழிச்சிட்டு போவோம். நாங்க ஒவ்வொரு மாணிக்களுடைய பெருமதி மாதிரி நன்மைகளுடைய மன்சாம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர் லஹு மா தக்கத மின் தன்பி. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நன்மையை ஆதரவு வைக்கணும். ஜெம்முட பெருமதி விளங்குது, டொலஸ்ட பெருமதி விளங்குது, ஒவ்வொருத்தருடைய இபாதத்துடைய பெருமதியும் விளங்கணும். ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை, ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை. இந்த நன்மைய பெருமதிகளை விளங்கணும். இந்த பெருமதியை விளங்கிட்டா எங்களோட இபாதத்துல நாங்க என்ன செய்ய மாட்டோம், குறைபாடு செய்ய மாட்டோம். விளங்காதனால தான் என்ன செய்வோம். உதாரணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் தாள் ஒன்று இருக்கி, இருபது ரூபாய் தாள் ஒன்று இருக்கி. எங்கட புள்ள கேட்டா என்ன செய்வோம், என்ன செய்வோம்? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குமா? பெருமதி தெரியும். அந்த புள்ள சொல்லுது, அவட கலர் இந்த கலருக்கு இருக்கு தாங்க, வாப்பா கிட்ட கேட்கிறாங்க. என்ன செய்வாரு? வாப்பா தெரியும், கொடுக்க மாட்டாரு, ஏதோ இருபது ரூபா கொடுத்துட்டு சமாளிச்சிருவாரு. இத மாதிரி ரமலானுடைய பெருமதிய நன்மையை நாங்க விளங்கணும். மிக முக்கியமாக விளங்கிட்டா தான் எங்கட உள்ளத்துல வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, நான் அதற்கு நானே கூலி கொடுப்பேன். அல்லாஹ் கூலி கொடுக்கிறேன்னு சொன்னா பாருங்க, ஏனைய அமல்களுக்கு கூலிகள் வழங்கப்படும். இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஃபஸ்ஸௌமு லீ வ அன உஜ்ஸி பிஹி, என்ன தெரியுமா அர்த்தம்? நானே அதற்கு கூலியாகுவேன். எங்களுக்கு படாது இது, நானே அதற்கு கூலியாகுவேன்டா. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம் விளங்கப்படுத்துறேன். பின்னால் இருக்கக்கூடியவங்க முன்னால வந்து உட்காருங்க, பின்னால் இருக்கக்கூடியவங்க ஏண்டிய அளவு முன்னால உட்காருங்க. வயசாளி நோயாளியை தவிர வேற யாரும் சாய வேணாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நானே கூலி ஆவுறேன் என்று சொன்னா, நாங்க ஒரு இடத்துல வேலை செய்யறோம், ஒரு கடையில வேலை செய்யறோம், ஒரு கம்பெனியில வேலை செய்யறோம். அதுல இருக்கிறாரு பொஸ், பொஸ் இருக்கிறாரு. நாங்க வேலைக்கார ஆளுக்களே. இப்ப பொஸ் என்ன சொல்றாரு, பொஸ்ஸோட நல்ல ஃபிட் இவரு, பத்து பேர் இருந்தா ரெண்டு பேர் நல்ல ஃபிட்டா இருப்பாரு.
அந்த நல்ல ஒற்றுமையாக இருப்பாரு. ஏன்னா பொஸ் சொல்றதெல்லாம் செய்வாரு, இவர் சொல்றதெல்லாம் பொஸ்ஸும் செஞ்சு கொடுப்பாரு. அப்புறம் கேட்டா சொல்லுவார், என்ன பொஸ் யாரு தெரியுமா, எங்க டான், நாங்க போட்டா சரி, லீவு தேவையா, ரைட், செலூட் அடிச்சா அனுப்புறோண்டு. மத்தவங்க கேட்டா அப்படி இல்லை, ஏ கடையில வேலை செய்யற பொஸ்ஸே எங்கட ஆள்னோன்னு எங்களுக்கு தூக்கி போடுது, பொஸ் எங்கட ஆள், நாங்க சொன்னா எது நடக்கும்? அப்ப ரப்பு சொல்றான், ரமலானுடைய கூலி, நோன்புடைய கூலி நானே அதற்கு கூலியாகிறேன். அந்த நேரத்துல எங்கட எல்லாத்தையும் விட பெரிய பொஸ், எல்லா பொஸ்களுக்கு விட எங்கட ரப்பு அவன் சொல்றான், அதற்கு நானே கூலியாகிறேன், எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். தான் ரமலானுடைய பெருமதி, அதனுடைய பெருமதியை விளங்கணும். அப்ப ரப்பு சொல்றான், அப்ப நான் அதற்கு கூலி கொடுக்கிறேன், அதற்கு நானே கூலியாகிறேன். அப்ப எங்கட ரமலானுடைய நோன்பு, இன்றைக்கு ஆறு நோன்புகளை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த நோன்பை பிடிச்சது மாத்திரம் இல்லை, ஏதோ எங்கட வீணான நேரம் காலங்களை கழிச்சிட்டோம்னு சொன்னா ஹதீசுடைய கருத்து வருது, எத்தனையோ பேர் பசித்து தாகித்துட்டு மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற எந்த கூலியும் கிடையாது. ஆக பெரிய நஷ்டவாளிகளாகிடக்கூடாது. நோன்பை பிடிச்சிட்டா எங்கட ஆதத்தை இபாதத்தாக மாற்றணும். வளமையாக அன்றாட செய்யக்கூடிய இபாதத் ஆதத்துகளை இபாதத்தாக மாத்தினா ஒவ்வொரு நன்மைகளும் பல மடங்குகளாக வரும். மிக முக்கியமாக ரமலானுடைய காலத்துல எங்கட நோன்பை பாதுகாக்கிறது. நோன்பு பிடிச்சிட்டோம், பாதுகாக்கணும். அது எப்படி பாதுகாக்கிறது? எப்படி பாதுகாக்கிறது? எங்கட உறுப்புகள் ஒவ்வொன்றையிலையும் சாப்பிடாம மட்டும் பாதுகாத்து வேலை இல்லை. எங்கட கண்ணை பாதுகாக்கணும், எங்கட காதை பாதுகாக்கணும், நாவை பாதுகாக்கணும், கல்வை பாதுகாக்கணும், கையை பாதுகாக்கணும். எல்லா உறுப்புகளும் நோன்பு நோட்டு நிலைமையில இருக்கணும். எங்கட கண் அல்லாக்கு பயந்து நோன்பு பிடிச்சிருந்தா ஹராத்த பார்க்காது. ஐநானி ஜினாஹுமா அந்நபர், கண்ணுடைய விபச்சாரம் அன்புடவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பார்வை என்பதாக சொன்னாங்க. வெறுமனே வாகனத்துல இருந்து, கெசியர்ல இருந்து, அங்க இங்க இருந்து ரோட்ல பார்த்து பாவத்தை தேடுறல்ல, சரி நாங்க அதெல்லாம் பக்குவம் வைக்கிறோம், நோன்பு காலமே பார்வையை தாழ்த்துறோம். ஆனா அவர் என்ன செய்யறாரு, கையில ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறாரு, அங்க மெச் போகுது, அதுல போட்டோஸ்கள், அது லேடிஸ் சில வேற வேற ஆக்டர்ஸ் மார்ட ஆபாசமான போட்டோஸ் வருது. இவர் இங்க பார்த்து கொண்டிருக்கிறார், ரோட்ல பார்க்கல, ஸ்மார்ட் போன்ல பாக்குறாரு. ஐரானி ஜினாஹுமா அந்நபர், கண்ணுடைய விபச்சாரம், லைவா அங்க போற பெண்களை பார்த்தாலும் சரி, ஸ்மார்ட் போன்ல ஹராமான பெண்களை பார்த்தாலும் பாவம் தான், இது விபச்சாரம். இன்னைக்கு சும்மா யோசிங்க, உள்ளத்துல கைய வைங்க.
எங்கட குர்ஆன், குர்ஆனுக்கும் போனுக்கும் எவ்வளவு ஒரு தொடர்பு, குர்ஆனுக்கும் போனுக்கும் எவ்வளவு தொடர்பு. நாங்க போன்ல எவ்வளோ மீடியாக்களை எவ்வளோ விடயங்களை பார்க்கிறோம், எங்களுக்கு தேவையானதுகளை. ஏராளமானவர்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாம் வச்சுக்கிறாங்க. இன்றைக்கு எந்த அளவுன்னு சொன்னா, தஹஜ்ஜுடைய நேரத்துல கண்ணீர் வடிச்சு குர்ஆன் போட்டிக்கு போட்டி ஓதினது. நானா தாத்தா தம்பி தங்கச்சி போட்டி போட்டி ஒரு குர்ஆன் ரெண்டு குர்ஆன் மூணு குர்ஆன் ஓதணுண்டு. இன்றைக்கு அதுக்கு போட்டி இல்ல. ஏண்ட போன சார்ஜ்ல குத்தணும், ஓண்ட போன எனக்கு புறவு குத்து, எலும்பினொன்னே சார்ஜ் பண்ணணும் போன. அங்க போன சார்ஜ் பண்றது முக்கியம் இல்ல, உங்களோட ஈமான சார்ஜ் பண்ணுங்க. ஈமான சார்ஜ் பண்ணின ஒரு காலம் இருந்துட்டு இன்றைக்கு போனை சார்ஜ் பண்றதுக்கு சண்டை பிடிக்கிறாங்க. அன்றையுடைய காலம் போன் ஆன்லைன் இருக்கல்ல, குர்ஆன் ஆன்லைன். ரமலானுடைய காலம் வந்தா குர்ஆனோட ஆன்லைன், டிவி ஆஃப்லைன்ல போச்சு. முசல்லாவோட போட்டு டிவியை மறைச்சி பின்னால திருப்பி சைத்தான் பெட்டின்னு எல்லாம் மறைச்சிருவாங்க. எல்லாம் மறைச்சிட்டாச்சு. ஷவ்வாலுடைய பிற தென்பட்டு மக்கால தொழிக்கிறது ஆரம்பமா வாப்பா சொல்லுவார், லைவா பாப்புண்டு. மகன் அந்த சீடியோட எடுத்துட்டு வருவான் சாக்குல, முழு நோம்புலையும் சைத்தான் கட்டி வச்சிருந்து அவுத்துட்டு புது சீரியல் ஒன்று வந்திருக்குன்னு பெஸ்டா போடுவாரு. எல்லாம் அடிபட்டு போய்த்திரும், நன்மை எல்லாம் கழிப்பட்டு போய்த்திரும். இப்ப அப்படி இல்ல, சைத்தான் பெட்டி இல்ல. இப்ப எங்கட எங்கட கையில சைத்தான் பெட்டி இருக்கு. ஆண்கள் எடுத்தாலும் அப்படித்தான், பெண்கள் எடுத்தாலும் அப்படித்தான், வயசாளி எடுத்தாலும் அப்படித்தான். தெரிஞ்ச இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் எல்லாம் யூஸ் பண்ற. யாரும் தவறாக நினைச்சவா நான் கவலையோட பேசுறேன். ஏன்னா வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டுடணும். குர்ஆனோட இருந்த பரக்கத்தை பாருங்க. அன்றையுடைய காலம் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருடத்துக்கு முன்னால அஞ்சு புள்ள, பத்து புள்ள, பன்னெண்டு புள்ள, பதினஞ்சு புள்ள, ஒரு வாப்பா ஒரு உம்மா, அவ்வளவு பிள்ளைகள் ஒருத்தர் சம்பாதிப்பாங்க. ஆனா பரக்கத்து. இன்றைக்கு நாலு ஆம்பளை புள்ள, மூணு ஆம்பளை புள்ள இருக்கி மூணு பேர் சம்பாதிக்கிற ஒன்றுமே இல்லை, பரக்கத்து இல்ல. வீட்டுக்கு விருந்தாளி வந்தா சீனி இல்ல, உப்பு இல்ல, கறிக்கு இல்ல, தேங்காய் இல்ல. அன்றையுடைய காலம் மகரிபுக்கு பின்னால் குர்ஆன் ஓதப்பட்டது. இன்றையுடைய காலம் மகரிபுக்கு பின்னால் அதானுக்கு பின்னால் வாட்ஸ்அப்ல ஆன்லைன், ஃபேஸ்புக்ல. அங்க கடையில கொத்து கொத்துற மகரிபு போறோம். இங்க எங்கட போட்டியும் பெட்ஷீட் உழுக்குன்னு கொத்து அடிக்கிறான். டொல்பின் போட்டா சத்தம் கேட்க சத்தம் கேட்காது. இவன் டொல்பின் மாதிரி கொத்து கையால ஆன்லைன் கேம் ஆன்லைன் கையால விளையாடி கொண்டிருக்கிறான். எத்தனையோ வாலிபர்கள் எத்தனையோ வாலிபர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். வரலாறு பேசுது. நேரம் இடம் கொடுக்காத அந்த விடயங்களை சொல்றேன்டா. இப்ப பாருங்க, அன்றையுடைய காலம் போனுடைய தொடர்பு குறவு, குர்ஆன் ஆன்லைன்.
போன் ஆஃப்லைன், டிவி தானே, டிவி ஆஃப்லைன். இன்றைக்கு எப்படி குர்ஆன் இன்னமும் ஆஃப்லைன்ல தான். சிலவர்கள் ஆறு நோன்பு வந்தும் இன்னும் குர்ஆன் ஓத ஆரம்பிக்கல. ஆனா வாட்ஸ்அப்ல டைம் எடுத்து பாருங்க, லுகருடைய அதானுக்கு பின்னால் ஆன்லைன் வந்திருப்பார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குமரி பெண்கள், தக்குவாவுடைய பெண்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், குர்ஆன் தூசி பிடிச்சு கொண்டிருக்கி. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலன் அன் ராயா. உங்களோட பொறுப்புகளை பத்தி எல்லாம் நிச்சயமாக கேட்பான். வாப்பமாரே வெளிநாடு பேசிட்டு கட்டார்ல துபாயில அங்க இங்க இருந்துட்டு போனை கொண்டாந்து புள்ளைகிட்ட கொடுக்கறது விசேஷம் இல்லை, விசேஷம் இல்லை. சந்தோஷமா அங்கேருந்து ஒரு வருஷம் பேசிட்டு என்னம்மா வேணும், என்ன தங்க புள்ள, எந்த உசுறு, எந்த உசுறு என்ன வேணும்? வாலிபர்கள் ஹராமான முறையில ஹராமான முறையில மெசேஜ்கள் பண்ணிக்கொண்டு திருமணத்துக்கு முன்னால தங்கம் செல்லம் உசுறு எல்லாம், அதுக்கு பிறகு எந்த உசுரும் இல்லை, எல்லாம் உசுராவி. கடிக்க கடிக்க வலி, அவ கோல் அடிச்சாலும் இங்க இவரு வலி, இவ கோல் அடிச்சாலும் அங்க ரெண்டு பேர் முசுராவி, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி கடிக்கிற, அதுக்கு அதுக்கப்புறம் வேற வேற இதுகள் தான் இருக்கு. ஹராமான தொடர்புகளை விடுங்க. இந்த ரமலான்ல நீயத்து வைங்க. இந்த ரமலான் ஆரம்ப ஹுத்துபா ஏந்த வாழ்க்கையில ஒரு விடயத்தை எடுப்பேன், போன ஆன்லைன்ல இருந்து. ஆன்லைன் பாவிக்க வானம்னு சொல்லல, வாட்ஸ்அப் பாவிக்க வானம்னு சொல்லல, தஹஜ்ஜுத்துக்கு பின்னால உங்களோட குர்ஆனை முதலாவது ஆன்லைன் எடுங்க. எடுத்து ஓதி குர்ஆனோட ஆன்லைன் தொடர் பார்க்குங்க. நீயத்து வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சுபவுக்கு பின்னாலே ஏந்த போன் ஆன்லைன் நான் பார்க்கிறேன்னா குர்ஆன் ஓதினா தான் பார்ப்பேன், இல்லாட்டி ஆன்லைன் கூட பார்க்க மாட்டேன். இன்றைக்கு பழகிக்கிறாங்க. இது சயின்டிஸ்ட் பேசுறாங்க, விஞ்ஞானிகள் பேசுறாங்க. எந்த அளவுடா இது எலக்ட்ரானிக் ட்ரக்ஸ் போன், அதை பத்தி பேசுற நேரம் இடம் கொடுக்காது. போதை ஒரு பக்கம், ட்ரக்ஸ் அது இது வந்து ஒவ்வொரு ஆண்கள் பெண்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் எலக்ட்ரானிக் ட்ரக்ஸுக்கு எடிக்ட் ஆகி போன் இல்லாம மேலா, பேக்கேஜ் இல்லாம மேலா. இன்றைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். நல்லா யாபத்தை உள்ளத்துல கையை வச்சு ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. வாலிபர்களை யாபத்தை வச்சுக்கோங்க. தராவியுடைய தொழுகையை மிஸ் பண்ணிட்டு சுபகுடைய இமாஜமாத்தை மிஸ் பண்ணிட்டு போனை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, பாரிய நஷ்டம். ஒரு விடயத்தை மறந்துடவான மவுத்து எங்களுக்கு பின்னாலே இருக்கி. அது பேசக்கூடிய நானா இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களா இருந்தாலும் சரி, எந்த நேரம் எங்களுக்கு மவுத்து எழுதப்பட்டன்னு தெரியா, அது வந்தே தீரும், எங்கட பின்னாலே இருக்கு. இந்த மௌத்த பயப்படுங்க. எத்தனையோ வாலிபர்கள் பைக்ல போறாங்க, போன் எடுத்துக்கொண்டு பாட்டுகளை போட்டுக்கொண்டு ஆக்சிடென்ட் ஆகி தலை செதறப்படுது. தலையில பார்த்தா அவங்கள ஹேண்ட்செட் அடிச்ச நிலைமையில பார்த்தா பாட்டு பேத்து கொண்டிருக்கி, மியூசிக் பேத்து கொண்டிருக்கி. களிமாவோட மௌத்தாகணும், ஆனா மியூசிக்கோட.
நல்ல மௌத்தா வாலிபர்களை எல்லாம் பயந்துக்கோங்க. அடுத்தது ஆபாசமான படங்கள், போட்டோஸ்கள் பார்த்து கொண்டு ரமலானுடைய காலம் இல்லாம சிலவர்கள் ப்ரொஃபைல் கூட ரமலான் காலம் வந்தா ரமலான் முபாரக் முபாரக் அது போட்டு வச்சிருக்கு. அதுக்கு பின்னால ரமலான் முடிஞ்சா இந்தியால ஒரு ஆக்டர்ஸ் ஒரு லேடியோட போட்டோவை போட்டு வச்சிருக்கும், இல்லாட்டி ஆக்டர்ஸ் ஒத்தட போட்டோவை போட்டு வச்சிருக்கும், இல்லாட்டி கிரிக்கெட் டீம் ஒத்தட யாரையோ கோலிடையோ சேவல்டையோ போட்டோண்ட போட்டு வச்சிருக்கும். ஆனா ரமலான்ல வந்தா மட்டும் ரமலான் முபாரக், வெள்ளிக்கிழமை வந்தா ஜும்மா முபாரக். போன்ல மாத்திரம் இல்ல, குர்ஆனோட தொடர்பாகுங்க. உள்ளத்தை மிக அல்லாஹ் பயப்படணும். பாவங்கள் நிறைஞ்சு கொண்டு வர்றது, பாவங்கள் இடம் கொடுக்குது இல்லை நன்மைகளுக்கு, இபாதத்துகளுக்கு குறவு. அதனால முதலாவது குர்ஆனோட தொடர்பு. ரெண்டாவது விடயம் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இஸ்திக்ஃபார், எல்லாரும் இஸ்திக்ஃபார். எல்லாம் நாங்க யாரும் சுத்தவாளிகள் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நீங்க யாரும் சுத்தவாளின்னு சொல்ல வானம், எல்லாம் பாவம் செஞ்சவங்க தான். அப்ப எல்லாம் இஸ்திக்ஃபார். ரமலானுடைய காலம் நல்ல சந்தர்ப்பம் இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு. மூன்றாவது விடயம் துவா கேளுங்க. எவ்வளவு தேவை இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை. கல்யாணம் முடிக்கும் போது சரியான சந்தோஷம், முடிச்சு கொண்டது பிறகு ரோட்ல போக்கோல நெருக்கமா போற. ஆனா வீட்டுக்கு வந்தா கீரியும் பாம்பு மாறி, அவட மூஞ்ச பாக்குறேன் இல்ல, இவட மூஞ்ச பாக்குறேன் இல்ல, பூகம்பம் வெடிச்சும் வெளியில தான் கப்பல்ஸ் மாதிரி போற, உள்ளுக்கு வந்தா கீரியும் பாம்பு மாறி. திருமணத்துல சந்தோஷம் இல்ல. ரகசியமான செய்த பாவங்கள் வீட்டு அறைக்குள்ளே உங்களை பந்தாடும், உங்களுக்கு சீரழித்து போட்டுவிடும் ரகசியமான பாவங்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். வாலிபர்களே உள்ளத்துல கைய வைங்க. எங்களுக்கு பாஸ்வேர்ட் நானக்கு தெரியா, உம்மாக்கு தெரியா, வாப்பாக்கு தெரியா, போன்ல பாஸ்வேர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. என்ன பாஸ்வேர்ட் போட்டிருந்தாலும் ரப்ப மறைக்கலாது. அல்லாஹ்க்கு எந்த பாஸ்வேர்டை போட்டு மறைக்கலாம். என்னென்ன பார்த்த அத்துணை விடயங்களும் நாளைக்கு பேசும். அல்லாஹ் பாதுகாப்பான். மிக முக்கியமாக ரெண்டாவது இஸ்திக்ஃபார், மூணாவது விடயம் துவா. அதிகமாக துவா கேளுங்க. இந்த காலத்துல வாலிபர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். மதம் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அண்மையில ஒரு பெண் எங்கட நாட்டுல தான், எங்கட நாட்டுல நடந்த ஒரு சம்பவம் உண்டு. ஒரு பெண் வீட்டுல முந்தாணி இல்லாம அவ இருக்க மாட்டாவாம். வீட்டுல முந்தாணி இல்லாம தலையில சோல் இல்லாம இருக்க மாட்டா. ஆனா இன்று ரமலானுக்கு முன்னால மாற்று மதத்தவர்களோட மதமுட்டு மாறி திருமணம் முடிச்சு மதத்தை விட்டே மாறி போயிட்டுட்டா. அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க நினைக்க கூடாது இது என்ன இவ்வளவு பெரிய விடயமா, அது அப்படி இப்படின்னு. அந்த பாவங்கள் நாளைக்கு எங்கட ஊருளுக்கு, எங்கட ஏரியா, எங்கட வீட்டுகள்ல அந்த பாவத்தை கொண்டாந்துரும். இந்த போன் பாவத்தை கொண்டாந்து வச்சிரும். அதனால இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அடுத்த துவா செய்யுங்க, அடுத்தது குர்ஆனோட தொடர்பு மிக முக்கியமானதுதான்.
இந்த விடயத்தை சொல்லிட்டு கொத்துபா முடிச்சுக்கிறேன். ஆக சிறந்த சந்தர்ப்பம் நன்மையை சம்பாதிக்கிறதுக்கு. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதகா சதகா இருக்குதானே, இந்த சதக்காக்கும் மற்ற விஷயங்களுக்கும் செலவழிக்கிறத நான் தட்டி காட்டுறேன். உதாரணத்துக்கு எங்கட மஸ்ஜிதுடைய சந்தா பணம், நான் ஒரு விடயத்தை யாபகப்படுத்துறேன். ஏராளமான இடங்களை பார்த்தா சந்தா பணம் எரியஸா இருக்கும். ஒரு திருமணம் மையத்து விழுந்தா நிர்வாகத்திட்ட போயிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் கட்ட இருக்கின்றோன்னே பெருமூச்சு விடுறாரு. ஆனா அதை பத்தி கட்டுறதுக்கு அந்த டைம் கட்டியே ஆகணுமே, நிக்கா ஒண்ணு நடக்கணும்டா, ஜனாசா கொண்டாந்து அடக்கணும்டா, இது ரெண்டும். ஆனா சதக்காண்டு வரக்குள்ள கொடுக்கறது இல்ல, மஸ்ஜிதுக்கு வரக்குள்ள செலவழிக்கிறது இல்ல. உதாரணத்துக்கு சொல்றேன், எங்கட போன் இருக்கு பாருங்க, ஸ்மார்ட் போன். இந்த போன்களை வச்சிருக்கிறோம். மாசம் குறைஞ்சது ஸ்மார்ட் போன் பாவிக்கிறவங்களோட குறைஞ்சது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், குறைஞ்சது ஐநூறு ரூபாய்க்கு மேல செலவாகும். குறைஞ்சது ஐநூறு ரூபா, குறைஞ்சது ஒரு பேக்கேஜ் போடுறேன்னு சொன்னா ஐநூறு ரூபா குறையாம செலவு வராது. ஒரு மாசம் ஐநூறு ரூபாண்டா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவழிக்கிறாரு. இது போனுக்கு கொடுக்குறோங்க. டேட்டா பேக்கேஜ், யூடியூப், அந்த பேக்கேஜ், இந்த பேக்கேஜ், ஏராளமாக செலவர்கள் ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா. சந்தா ஏரியாத்தை பார்த்தா அப்படியே ஏரியஸ், புள்ளட மதரசா ஃபீஸ் ஏரியஸ், அங்க ஸ்கூல் ஃபீஸ் ஏரியஸ். ஆனா இதெல்லாம் நடக்குது. அடுத்தது அங்கல பக்கம் பார்த்தா புகைத்தல். யாரும் தவறா நினைச்சு கொள்வானா, சுருக்கமாக சொல்றேன், புகைத்தலால் அது எந்த போத வஸ்தா இருந்தாலும் சரி, இமாம்களோட கருத்து தற்கொலை. தற்கொலையுடைய முடிவு நரகம்தான். போதையான பீடியோ எந்த ஜாயா இருந்தாலும் சரி, ஹராமான முறையில பாவிச்சு ஹராமான முறையில சல்லியை வீணாக்கி போதை வஸ்துக்களை பாவிச்சா இன்றைக்கு குறைஞ்சது நினைக்கிறேன் ஒரு பிஸ்டல், கோல்லிஃப் ஒவ்வொரு வகைகள் இருக்கே, அதுல குறைஞ்சது ஒரு சிகரெட்டை விலை நினைக்கிறேன் நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும். இன்னைக்கு நோன்பு பிடிச்சவங்களும் எங்கடா பாங்கு சொல்றேன்னு பார்த்து கொண்டிருக்கி, ஈச்சப்பழத்தை போட்டு தண்ணிய குடிச்சிட்டு போறது பாத்ரூமுக்கு இல்ல அங்கல, ஏ புகையை உற்றணும், நரகத்து புகையை இவருக்கு உற்றணும், அப்பதான் இவருக்கு ஈமான் வேலை செய்யும். அதே மாதிரி அடுத்த பக்கம் சாருடைய நேரத்துல சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு ஓடி போறது பாத்ரூமுக்கு புகைத்தல் பத்திரத்துக்கு. இவர் இதெல்லாம் விட்டாதான் உடம்பு ஈமான்ல சூடாகும் போல நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு அந்த அளவு புகைத்தல் ஒரு நாளைக்கு ரெண்டு பத்தை வச்சா முந்நூறு ரூபா, மாசம் ஒன்பதாயிரம் ரூபா சிகரெட்டுக்கு மட்டும். எங்கட மஸ்ஜிதுடைய எங்கட மஸ்ஜிதுல செய்யக்கூடிய ஊழியர்கள், எங்கட இமாம் முஅஸ்ஸின் ஊழியர்கள், மஸ்ஜிதுடைய தேவை, மதரசாவுடைய தேவை, இதுகளை கேட்கப்பட்டா சாக்குல தேடுவாங்க, ஐம்பது ரூபா தேடுவாங்க, இருபது ரூபா தாள் தேடுவாங்க.
நல்லா யாபகம் வச்சுக்கோங்க, எங்கட சதக்காக்கள், எங்கட தான தர்மங்கள் எவ்வளவெல்லாம் நாங்க கொடுக்கணும். இந்த ரமலானுடைய காலம் நல்ல சந்தர்ப்பம். எங்கட மஸ்ஜிதுல, எங்கட மதரசால, எங்கட மஹல்லால, மஸ்ஜிதுல ஊழியம் செய்யக்கூடியவங்க எங்கட சதக்காக்களை கொடுக்கிற சில ஏரியாக்களை ரமலானுடைய காலத்துல ஒரு எம்முல ஒரு முறை ஒன்று இருக்கும். அதுல சிலவர்கள் போட்டிருப்பாங்க குறைஞ்சது ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா அப்படின்னு. சிலவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பாங்க, ஐநூறு ரூபா கொடுக்கணுமா, அவரோட சிகரெட் செலவு மட்டும் மாசம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல. அது வந்து பேங்க் ஆஃப் ஆஹ்ரா, நீங்க ஐநூறு ரூபா கொடுக்கிறது டிபாசிட் பேங்க் ஆஃப் ஆஹ்ரா. இது சிகரெட் குடிக்கிறதுக்கு நரகத்தை கொண்டு போறது. நல்லா யாபகம் வச்சு உங்களோட சதக்காக்களை ஏந்திய அளவு நல்ல நீயத்தோட கொடுங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்வான். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வததுஃபஉ மீதத சூ, சதக்கா இருக்கிட்டானே கெட்ட மௌத்த தடுக்குமா. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு போதைக்கு எங்களை எதுக்கு எதுக்கோ செலவழிச்சிருக்கிறோம். இதெல்லாம் விட்டு மன்னிப்பு தேடி அல்லாஹ் கிட்ட சுத்தமாலியாவுங்க. ஏன்னு சொன்னா மௌத்திருக்கி, அந்த மௌத்து எப்ப வரும்னு யாருக்குன்னு தெரியாது. ரமலானுடைய காலம் நல்ல சந்தர்ப்பம். தஹஜ்ஜத்துடைய நேரத்துல, சஹருடைய நேரத்துல, கியாமுல்லே சொல்லக்கூடிய நேரத்துல, தராவி சொல்லக்கூடிய நேரத்துல எங்களோட பிள்ளைகிட்ட சதகாக்கள் ஹதியாக்களை கொடுங்க, கொடுத்து பழக்குங்க. வாப்பா ஹதியா ஆக மிக முக்கியம். இதுதான் ஒரு மனிதனை வாழ வைக்கிறது. கொடுத்து பழகுங்க. எங்கட மஸ்ஜிதுடைய கடமை செய்யக்கூடியவங்களுக்கு, அது யாரா இருந்தாலும் சரி, கொடுத்து பாருங்க. அவர்களோட துவா, அவர்களுக்கும் பல தேவைகள் இருக்கு. அதே போல எங்களோட ஊர்லயும் பல தேவைகள் இருக்கு. எத்தனையோ விதவைகள் இருப்பாங்க. அடுத்தவங்கள்ட்ட கை நீட்டி கேட்க இயலாது, அடுத்தவங்களோட வாய் திறந்து கேட்க இயலாது, உடுப்புக்கு என்ன செய்யறேன்னு இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு அடுத்த மிக முக்கியமான விடயம், அதை சொல்லிட்டு குத்துபா முடிச்சு கொள்றேன். இன்றைக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிற எங்கட வாப்பா உம்மா தான் காரணம். இன்றைக்கு வாப்பட தாடி பழுத்து, தலைமுடி பழுத்து, முன் பல்லும் இல்லை, கண்ணாடியை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு வாரா. வாப்பா கொண்டாந்து என்ன செய்யறோம், முன்னுக்கு உட்கார வைக்கிறோம். பெருநாள் ஒன்று வந்தா எங்கட உம்மா வயசாளி, வாப்பா வயசாளி, வீட்டுல இருங்க, டெடா மாமா கிடா இது ஏதோ பேரை சொல்லி அங்க வீட்டுல விட்டாச்சு. எங்கட வைஃபை முன்னுக்கு பெஞ்ச்ல முன்னுக்கு உட்கார வச்சு கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு பேச்சஸிங் பண்ணிட்டு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா பட்டர்ஃப்ளை அபாயா அந்த உடுப்பு இந்த உடுப்பு எல்லாம் விதவிதமா வாங்கிட்டு வந்து அப்படியே எடுத்துட்டு வார. உம்மட கையில கொண்டாந்து ஒரு சாரி ஒன்று கொடுக்குறேன், இல்லாட்டி ஏதோ ஒன்று ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா. மனைவிக்கு பார்த்தா பேச்சஸிங் பண்ணிக்கிற லட்சக்கணக்கு, உம்மாக்கு பார்த்தா ஆயிரம். அந்த இடத்துக்கு கொண்டாந்து உங்களோட வாப்பா உங்களோட உம்மா சிறு வயசுல கால் உடைக்காம கை உடைக்காம கஷ்டப்பட்டு வளர்த்து இன்றைக்கு உண்மையில யாபம் வச்சவங்க உடுப்பெடுக்க போறோமா, மனைவியும் இருக்கட்டும், வாப்பா முன்னுக்கு வாங்க, உம்மா முன்னுக்கு வாங்க, அடுத்த தேன் உங்களை நான் கூட்டிட்டு போறேன், இல்லாட்டி நீங்க கொஞ்சம் பின்னுக்கிறீங்க, அவங்கள கூட்டிட்டு போயிட்டு உடுப்பு கடையில வாப்பா உங்களுக்கு என்ன உடுப்பு, என்ன ஷேட் வேணும் வாப்பா, என்ன சாரம் வேணும், உங்களுக்கு என்ன பேண்ட வேணும், என்ன ஸ்லீப்பர் வேணும்னு கேட்டு எடுத்து கொடுத்து பாருங்க. அவரோட சந்தோஷம், அவரோட உள்ள சந்தோஷமாகும். என்ன தெரியுமா, அந்த நேரத்துல ஒரு துவா வரும் உள்ளத்தால, யா அல்லாஹ் என்ற மௌத்து வரைக்கும், மகண்ட மௌத்து வரைக்கும் அல்லாஹ் பெரிய சல்லிக்காரனாக செல்வந்தனாக மாற்றிட்டு அவர்கள் உள்ளத்தால நினைச்சு கொள்வாரு. அல்லாஹ் அந்த பரக்கத்துல பரம்பரையை செல்வந்தனாக்கு கொண்டு. இன்னைக்கு எத்தனை உம்மா வாப்பா கண்ணீரோட வீட்டுல பேசிட்டு வந்தோடனே உம்மா உடுப்பு கடைக்கும் இல்லை, உண்டுக்கும் இல்லை, உம்மா நடந்து போறா கிளினிக்கு குடைய பிடிச்சு கொண்டு. ஆனா மனைவிய பென்ஸ் கார்ல ஏசிய போட்டு கொண்டு போறாரு, கூட்டி கொண்டு போறாரு. ஆனா உம்மா மலைக்கு குடையும் இல்லை. அந்த இடத்துக்கு கொண்டாந்தது எங்கட உம்மா, எங்கட வாப்பா. நல்லா யாபம் வச்சுக்கோங்க, இருக்கும் வரைக்கும் தான் பார்க்கணும். அப்ப இந்த ரமலானுடைய காலத்துல மிக முக்கியமாக யாபம் வச்சுக்கோங்க, குர்ஆனுடைய தொடர்பு, ரெண்டாவது இஸ்திக்ஃபார், மூணாவது துஆ, நாலாவது எங்கட சதக்காக்கள் ஆக முக்கியம். எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுங்க. அடுத்தது எங்கட பெற்றோர்களை மதிங்க. அவங்களோட கடைசி பெருநாளாக இருக்கலாம், எங்கட கடைசி பெருநாளாக இருக்கலாம், கடைசி ரமலானாக இருக்கலாம், அவங்களோட உள்ள உள்ளத்தை சந்தோஷப்படுத்துங்க. இந்த விடயங்களை செஞ்சு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பை கேட்டு சொர்க்கவாசியாக மாறுவதற்கு வல்ல நான் அல்லாஹ் அனைவரும் தௌஃபீக் செய்வானாக.